ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு நல்ல அருள் வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். கேட்காமல் என்னை அலட்சியம் படுத்தி விடாதே. உன் வாராகி அம்மன் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை வீணாக்கி விடாதே. இதை முழுவதுமாய் கேள் என் தங்கமே. உன் வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதை சொல்கிறேன். உனக்கு எங்கு பார்த்தாலும் பிரச்சனை. நீ அமைதியாக சென்றாலும் உன்னை சீண்டி பார்க்கிறார்கள். உனக்கு கஷ்டமும் ஒரு பக்கம், உன்னை புரிந்தவர்களே உன் மனதை காயப்படுத்தி சந்தோஷப்படுகிறார்கள். இதையெல்லாம் யாரிடம் சொல்லாமல் நீ இருந்தாலும் நான் அறிவேன் அனைத்தையும் என் தங்கமே. உன் பேச்சை கேட்பதில்லை உன் வீட்டில் உள்ளவர்கள், உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் பார்த்த எனக்கு, என் தங்க பிள்ளை, என்னை நம்பி இருக்கும் பிள்ளை, இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு மன கஷ்டம், அவமானம், இதற்கு எல்லாம் ஓர் முற்றுப்புள்ளி வைக்கவே இன்று உன் வீடு தேடி வந்துவிட்டேன். போதும் என் தங்கமே, நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் என் கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இனி உனக்கு எந்த பிரச்சனையும் துன்பமும் வரவிடாமல் நான் பார்த்து கொள்வேன். நீ நினைக்கின்றாய், என்ன பாவம் செய்தேன், அதனால் தானா வாராகி அம்மா இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கிறாய். தங்கமே, உன் பாவங்கள் எல்லாம் தீர்ந்தது. அதனால்தான் உன் வாராகி அம்மனை வழிபட முடிகிறது. தங்கமே, உன்னுடைய அலட்சியத்தால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது. இனி எதையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. கோபத்தை குறைத்துக்கொள் தங்கமே. உனக்கு கோபம் அதிகமாக வருகிறது. கோபம் என்றும் நல்லது கிடையாது. அது எல்லாவற்றையும் அழித்துவிடும். தங்கமே, ஒரு வேலை செய்யும் முன்னே இது எல்லாம் சரியாக வராது என்று நீயே தவறாக முடிவு செய்து விடாதே. இல்லை முடியுமா, இல்லை முடியாது என்று குழப்பமும் அடையாதே. என்னிடம் சொல்லி விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன்.
இனி சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கவே நான் வந்திருக்கிறேன். உன் சந்தோஷத்தை காணவே நான் காத்திருக்கிறேன். இதை அனைத்தையும் செய்யவே நான் திட்டமிட்டு வைத்திருக்கிறேன். தங்கமே, இனி கவலைப்படாதே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் உன் மனதில் நினைத்துக்கொள். எதையும் அவசரமாக முடிவு செய்யாதே. அதனால்தான் இவ்வளவு பிரச்சனைகள். ஒரு விஷயம் செய்வதற்கு முன் அவசரப்படாதே. பொறுமையாக யோசித்து முடிவு செய். உன் வாராகி அம்மனை என்றும் நினைத்திடு. என்னை மறவாதே தங்கமே. உனக்கு கஷ்டம் வரும்போது உன் வாராகி அம்மன் கவசத்தை படி. இல்லை என்றால் உன் வாராகி அம்மன் பெயரை உச்சரி. உன் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். இதுவரை தோல்வியை கண்ட நீ என் தங்கமே, உன் வாராகி அம்மன் அருளால் ஆசீர்வாதத்தால் எல்லாம் நன்மைகளையும் எல்லாம் நலன்களையும் பெறப்போகிறாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல விஷயம் நடக்கும். நிம்மதி இல்லாமல் இருந்த உன் மனது இனி நிம்மதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கு எல்லாமே வெற்றி தான். உனக்கு நல்ல பெயர் உனக்கு கிடைக்கும். உன்னை அனைவரும் பாராட்டி பேசுவார்கள். உனக்கு இனி ராஜயோக வாழ்க்கைத்தான். நீயே இதை நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் நீ ராஜயோக வாழ்க்கையை வாழப்போகிறாய். தங்கமே, இனி மகிழ்ச்சிக்கு குறையில்லை உனக்கு. நல்லதை மட்டும் நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.